நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ, உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? தடை கோடி வரலாம் உள்ளம் தவித்தோடி விடலாம், தடை கோடி வரலாம் உள் தவித்தோடி விடலாம். ஆனாலும் உன் வார்த்தை உண்டு, எது போனாலும் உனில் தஞ்சம் உண்டு. இயேசுவே, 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 இயேசுவே. நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தெய்வமே, அணையாத தெய்வமே இயேசுவே, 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 இயேசுவே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஏன்னா இன்னைக்கு யாருடைய பர்த்டேவை நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்குறோம்? நம்ம ஏசப்பாவுடைய பிறந்த நாளை நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை நம்ம வீட்டில் யாருக்கோ பிறந்த நாள்னாலே அது நம்ம பிறந்த நாள் மாதிரி என்ன பண்ணுவோம், நம்ம ரொம்ப சூப்பராக நம்ம ஜாலியாக கொண்டாடுவோம். ஆனால் இந்த நாளில் நம்ம ஏசப்பாவுக்கு பிறந்த நாள், அப்போது நம்ம அதை எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடணும். அவர் நம்ம கூட இருக்கிறாங்க, நம்ம அவர் கூட இருக்கிறோம். ஸோ அதை அந்த ஒரு மனநிலையோடு நம்ம கொண்டாடணும் குட்டீஸ். என்னமோ நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், நம்ம ஏசப்பாவுடைய குழந்தை இயேசு சுருவத்தை பார்த்து ப்ரேயர் பண்ணுறோம். இதெல்லாம் தாண்டி ஏசப்பா இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அன்னைக்கு பெத்லகேமில் பிறந்த ஏசப்பா, மாட்டு தொழுவத்தில் பிறந்த ஏசப்பா இந்த நாளில் நம்ம வீட்டில் பிறந்திருக்கிறாங்க, நம்ம வீடுகளில் ஏசப்பா பிறந்திருக்காங்க அப்படின்னா அடுத்து நம்ம என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்படிதானே குட்டீஸ்? ஏன்னா ஏசப்பா பெத்லகேமில் பிறந்தாங்க. அவங்க பிறந்து எவ்வளவோ விஷயங்களை நமக்காக பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அத்தனையும் கடந்து தான் ஏசப்பா வந்திருக்கிறாங்க. அப்போது இப்போ நம்ம வீட்டில் ஏசப்பா பிறந்திருக்காங்க அப்படின்னா இன்னும் நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லித்தர போகிறாங்க, நிறைய விஷயங்களை நமக்கு வழிகாட்ட போகிறாங்க, நிறைய விஷயங்களை நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பா ஒரு ஒரு வட்டமும் நம்ம வீட்டில் பிறக்கிறாங்க, இதெல்லாமே ஏசப்பா செய்கிறாங்க. ஆனால் நம்ம செய்ய மறந்த ஒரே விஷயம், அவங்க பேசுகிறதையும் அவங்க நமக்கு சொல்லி கொடுக்குறதையும் அவங்க நமக்கு வழிகாட்டுறதையும் நம்ம என்ன பண்ணுறதில்ல, எடுத்துக்கிறதில்ல, கேட்குறதில்ல. ஸோ இந்த வருஷம் ஏசப்பாட்ட சொல்லுங்கள், ஏசப்பா இன்னைக்கு உங்கள் பர்த்டே தானே, ஸோ இந்த வருஷம் நீங்கள் எங்கள் வீட்டில் பிறந்திருக்கிறீங்க, எப்படி நீங்கள் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பெத்லஹேமில் பிறந்தப்போ நீங்கள் பிறந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் எவ்வளோ சந்தோஷமாக, உங்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சவங்க எல்லாருக்கும் எவ்வளோ அற்புதங்கள் அதிசயங்களையும் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்களோ, இந்த நாளில் எங்கள் வீட்டில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, உங்களை சுற்றி இருக்கிற எங்கள் ஒவ்வொருத்தவங்களையும் நாங்கள் உங்களோட கரங்களில் கொடுக்குறோம், உங்கள் வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம், உங்கள் வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்குறோம், நீங்கள் எங்களை வழி நடத்துங்க, நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பணும் கண்டிப்பான்னு ஏசப்பாட்ட ஒப்பு கொடுப்போமா குட்டீஸ்? அப்படி ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம செவி கொடுக்க தயாராகிட்டோம் அப்படிங்கிறத நம்ம அவரிடத்துல எடுத்து வைக்கும்போது, யோபு 8:21 உள்ள வசனம், இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார் அப்படிங்கிற வசனம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஒரு வாக்குறுதி ஏசப்பாட்ட கொடுக்குறோம், நான் அதை கண்டிப்பாக பண்ணுவேன், எங்கள் வீட்டில் நீங்கள் பிறந்திருக்கீங்கல்ல, நான் உங்கள் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கே ஏசப்பா நமக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. நம்மளுடைய வாயை நகைப்பினாலும் நம்மளுடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். அவருடைய நாமம் மகிமைப்படும் விதமாக நம்மளை ஏசப்பா என்ன பண்ணுவாங்க, வழி நடத்துவாங்க குட்டீஸ். ஸோ அதனால இந்த நாள் நம்மளை முழுவதுமாக நம்ம என்ன பண்ணணும், ஏசப்பாட்ட ஒப்பு கொடுப்போம். நம்மளை ஏசப்பா நிறைவாக ஆசீர்வதிப்பாங்க. ஆமீன்.